ஸ்ரீலங்கா மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்தியா மேலே ரொம்ப ஒரு ஆசை. ஆனால் மேலே மேலிடத்துல இருக்கிற நான் இந்த பிரமுகர்களுக்கு சைனா மேலே ஆசை இல்லை, அவங்க காசு மேலே ஆசை. ஸ்ரீலங்கன் தலைவர்களோட காசு எல்லாமே சிங்கப்பூர்ல தான் உட்காந்துட்டு ராஜபக்சே பார்க்குறான். அவனுக்கு வந்து நூறு கோடி, ஆயிரம் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி கொடுக்கும்போது அவன் சைனா கிட்ட கொடுக்குறான். Point of Rajapaksa selling out his government, அந்த துறைமுகத்தை எடுத்து கொடுத்துட்டான். என்ன பண்றான் சைனா? இந்தியாவை சுத்தி வளைக்கிற மாதிரி நெக்லஸ் ஆஃப் பேர்ல்ஸ் மாதிரி மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, ஓமான்ல ஒரு போர்ட் இருக்கு. இது மாதிரி சுத்தி நம்மளை சுத்தி பார்க்குற மாதிரி கன்னு வச்சு பார்க்குற மாதிரி அவன் வரான். அதுக்கு ஹம்மன் தொட்டு அவனுக்கு உபயோகம் ஆயிடுச்சு. தாழ்வு அதோடைய வீழ்ச்சிக்கு காரணம் பொருளாதார வீழ்ச்சி, அரசியல் வீழ்ச்சிக்கு காரணமே ஒரு சில மனிதர்களுடைய அவா பேராசையினால் தான். சைனா அந்த பேராசையை பயன்படுத்தி, அது கருவியை பயன்படுத்தி நாட்டை கவுத்துட்டான். நம்ம ஆட்களுடைய மோடிஜிக்கு எங்கேயும் எந்த அக்கௌண்ட் இல்லை, ஆனா நாட்டை அவர் தூக்கிட்டு போனார். நம்ம சீமான் அண்ணனோட ஒரு பேச்சு ரொம்ப என்ன சொல்லுவாங்க, எழுச்சி உரையா இருந்துச்சு. எனக்கு போதும், எனக்கு கொடுத்துரு. அந்த காலத்துல நம்ம ஆட்சி இருந்தாங்க ராணி வேலு நாச்சியார், அது மாதிரி நாங்கள் பார்த்துப்போம். நாங்கள் வன்னி எங்கிட்ட கொடுத்துட்டு தமிழ்நாடு கொடுத்துருக்கு, நாங்கள் எங்கள் நாட்டை நாங்கள் ஓட்டிப்போம். ரெண்டு நாளில் வந்து பத்து லட்சம் விதவைகள் இருப்பாங்க தமிழ்நாட்டில். ரெண்டே ரெண்டு நாள்ல சைனா அந்த பக்கம் வந்து பே ஆஃப் பெங்கால் இருந்து அடிப்பான், வங்காள விரிகுடால இருந்து இந்த பக்கம் ஹம்பாந்தோட்டில இருந்து அடிப்பான், காலி ஆயிடுவோம், அவ்வளவுதான். இப்போ அவன் அடிக்காததுக்கு ஒரே ஒரு காரணம் இந்திய ராணுவம், இந்திய நேவல் ஃபோர்ஸ், இந்திய கப்பல் படை. இதனால தான் அடிக்காம இருக்கான். நம்ம ஜாலியாக பேசி பேசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நாங்கள் பார்த்துப்போம், நம்ம வந்து போர்ப்படை வச்சுப்போம். அந்த காலத்துல சோழர்கள் எப்படி பண்ணாங்க, ராஜேந்திர சோழர் ராஜேந்திர சோழன் இப்போ வரப்போறாரு. நம்ம நினைப்போம், ஏன் திடீர்னு அங்கே போயிருக்காங்க, திடீர்னு ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க. நமக்கு நம்ம ஆளுங்க உடனே இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு, அவர் போய் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க. அட கேப்பையிலே அவர் ஸ்ரீலங்காவுக்கு போய் அங்கேருந்து நம்மளை சைனாக்காரன் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க யோசிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆரம்பிச்சதுங்க. அவங்களுக்கு எப்போ வந்து சுதந்திரம் வந்துச்சோ அப்ப இருந்து தமிழர்களை போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடுலையும் இந்தியாவிலையும் சிறுபான்மையர்களுக்கு கிடைக்கிற சலுகைகளை பார்த்து நம்ம தமிழர்கள் சிறுபான்மையர்களாக இருக்கின்ற ஒரு ஸ்ரீலங்கா அவனுக்கு ரெண்டு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தராசுல வச்சு பார்த்தா கண்ணுல இருந்து ரத்தம் வரும். யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண பப்ளிக் லைப்ரரியை எரிச்சாங்க. நம்ம ஆட்களோட சேர்த்து வச்சு எரிச்சாங்க. தொண்ணூத்தி ஆறாயிரம் நூல்கள் அங்க இருந்துச்சு. அந்த வந்து மணக்குடர் மணக்குடவர்லாம் எழுதின அந்த காலத்துல இருந்து எழுதின நூல்கள் உட்பட ஒரே ஒரு பிரதி தான் இருந்துச்சு. அப்பேற்பட்ட நூல்கள் கூட அழிச்சாங்க. தமிழ் அழிக்கணும்னு அழிச்சாங்க. நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்க உடனே, அப்பதான் புலிகள் பிறந்தாங்க. உடனே நான் வந்து தீவிரவாதின்னு சொல்லாதீங்க, புலிகள் வந்து அந்த சக்திக்கு வந்து ஒரு எதிர் சக்தி பிறந்துச்சுங்க. நம்ம மக்களுக்கு நம்ம தமிழர்களுடைய வரலாறை பத்தி தெரியணும். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு எயிட்டீன் டுவெண்ட்டி த்ரீல ஆங்கிலேயர்கள் அவங்களை கூட்டு போறாங்க. என்னன்னு சொல்லிட்டு போறாங்க, நான் உன்னை இங்கிலாந்து கூட்டு போறேன்னு சொல்லி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இந்த காலத்துல வந்து கல்ஃப் கூட்டு போறேன்னு ஏமாத்துறாங்களே, அதே மாதிரி அவங்களை அரசே ஏமாத்துச்சு. ஸ்ரீலங்கா வரைக்கும் போய் இங்க கொஞ்ச நேரம் நிப்பாடும் நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க எஸ்டேட்ஸ்ல அவ்வளவு காடுகளும் காடு மேடு இருக்கிற இடத்துல நம்ம ஆட்கள் வேலை செஞ்சாங்க. சத்தியமா நான் சொல்றேங்க, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் மழையில இருந்துட்டு ரெண்டு மாத்திரை வாங்கிட்டு போகிறதுக்கு நான் கேட்பேன், ஏங்க இதுக்கு போய் மழையில் நிற்கிறீங்க, பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் தமிழ் பேசுறீங்க சார், தமிழ் மருத்துவர் உங்களை பார்த்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நெகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் எங்களால் அந்த எங்களுக்கு வந்து சக்தியும் இல்லை அந்த லைனுடைய விதியை மாற்றுறதுக்கு. மோடிஜி மாற்றிருக்காரு, பத்தாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே எயிட்டீன் கடைசி தாக்குதல்ல யாழ்ப்பாணத்துல வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்து போறாரு. ஒரு பையன் பாலச்சந்திரன் பிரபாகரன் இறந்து போறார். அடுத்த நாள் காலையில நீங்க தயவுசெய்து எல்லாரும் அந்த பேப்பரை பாருங்க, தினத்தந்தி எடுத்து பாருங்க. தலைப்பு பார்த்தீங்கன்னா பிரபாகரன் கொல்லப்பட்டார், தளபதிகளோடு கொல்லப்பட்டார், மகனும் மகனையும் பண்ணாங்க எல்லாம் போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமது அப்போ தமிழ் தலைவர் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி சோனியாவுடன் பேசி மந்திரிகள் பிரிவை பத்தி முடிவுன்னு போட்டிருந்தாங்க. இனப்படுகொலை நடக்குது. அதே சமயத்துல நாம வந்து எனக்கு இந்த மந்திரி கூட அந்த மந்திரி கூட நம்ம ஆட்கள் பேசிட்டு இருந்தாங்க. இந்தி இந்த ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி கூட்டணி எங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில எல்லா இடத்துலையும் காலி. நான் பேசி பார்த்தேன், மகாராஷ்டிரால காலி, வெஸ்ட் பெங்கால்ல காலி, பீகார்ல காலி, எல்லா இடத்துலையும் காலி. தமிழ்நாட்டில் மட்டும் ஸ்ட்ராங்கா. திமுகவுக்கு நல்லா காங்கிரஸ் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏழு எட்டு மாசங்கள்ல ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. நம்ம அப்ப மத்திய கவர்மெண்ட் காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த சிடி எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சிடியை பேன் பண்றாங்க. ஆனா சிடி சும்மாவா பண்றானுங்க? சிடி அங்க கொலை நடக்குது, எவனோ ஒருத்தன் எடுத்து அனுப்புறாங்க. நானும் ஒரு ரெண்டு பார்த்திருக்கேன், தூக்கமே வரல. தமிழர்களுக்கு நம்ம தமிழ் வரலாறு நைன்டீன் பிப்டி த்ரீ ரைட்ஸ் போய் படிங்க, சினிமா பத்தி படிக்காதீங்க, சினிமா அப்புறம் பாருங்க, எவன் எவன் எந்த சினிமா எடுக்க போறான்னு பாக்குறேங்க. நம்ம என்ன நீங்க அப்படி சொல்றீங்க, அதிமுகவே இங்க பாஜக காலை இழுத்துக்கிட்டே இருந்தாங்களே. நம்ம ஜெயலலிதா அம்மா தான் போய் அவங்க இருந்து ஒரே ஒரு ஓட்டு அவங்க கவுத்துட்டாங்க. ஸோ பாஜகவே இருந்த காலகட்டம் ரொம்ப குறுகிய காலகட்டம். மோடிஜி அங்க போய் சொன்னதுனால ஒரு பத்து ஓட்டு கூட வரப்போறது இல்லை. ஓட்டு வாக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு தளத்துல மோடிஜி வந்து இயங்குறாருன்னு உலகத்துக்கு தெரியணும். ஒரு ஆறு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் வருடம் வருடம் நாங்கள் போய் இந்த தேயிலை தோட்டத்தில் இருக்கிற நம்ம தமிழர்களுக்கு, நம்ம தமிழர்கள் தமிழ் பேசுகிற ஆட்களுக்கு அப் கண்ட்ரிம்பாங்க, இந்த கேண்டி நுவரேலியா அந்த மாதிரி யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது யாழ்ப்பாண தமிழர்கள். ஆனால் ஸ்ரீலங்காவில் இந்த அப் கண்ட்ரின்னு சொல்கிற இடங்கள்ல இருக்கவங்களுக்கு திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை இது மாதிரி இடங்கள்ல இருந்து போன ஆட்கள் தான். மதுரை போன்ற இடங்கள்ல இடங்கள்ல இருந்து லேபருக்காக அவங்க எடுத்துகிட்டு போனது. நம்ம மக்களுக்கு நம்ம தமிழர்களுடைய வரலாறை பற்றி தெரியணும். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு எயிட்டீன் டுவெண்ட்டி த்ரீல ஆங்கிலேயர்கள் அவங்களை கூப்பிட்டு போறாங்க. என்னன்னு சொல்லிட்டு போறாங்க, நான் உன்னை இங்கிலாந்து கூப்பிட்டு போறேன்னு சொல்லி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இந்த காலத்துல இந்த கல்ஃப் கூப்பிட்டு போறேன்னு ஏமாத்துறாங்களே, அதே மாதிரி அவங்களை அரசே ஏமாத்துச்சு. ஸ்ரீலங்கா வரைக்கும் போய் இங்கே கொஞ்ச நேரம் நிப்பாடும் நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க எஸ்டேட்ஸில் அவ்வளவு காடுகளும் காடு மேடு இருக்கிற இடத்துல நம்ம ஆட்கள் வேலை செஞ்சாங்க. சமீப காலத்தில் ஒரு இருபது நாட்கள் முப்பது நாட்களுக்கு முன்னால் நமது ஜேபி நட்டா அவர்கள் நம்ம அண்ணாமலைஜியுடைய மாண்புமிகு அண்ணாமலைஜியுடைய அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தபால் தலை வெளியீடு இருந்துருச்சு டிசம்பரில். அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டோ இருபத்தி ஒம்போதோ டெல்லியில். நான் அந்த விழாவில் இருந்தேன். இரநூறு வருடங்கள் இரநூறு வருடங்கள் அவர்கள் சிந்திய கண்ணீர், சிந்திய ரத்தம், சிந்திய வேர்வை, அவங்க அழுது அழுது அழுது. நீங்கள் பாரதியார் படிச்சீங்கன்னா அந்த காலத்துல வந்து ஃபிஜி தோட்டத்தை எடுத்துகிட்டு போய் கரும்பு தோட்டத்திலே அம்மா கரும்பு தோட்டத்திலே அவர் விம்மி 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 விம்மின்னு நாலு மாட்டி விம்மி, இது மாதிரி நாலு முறை ஒரு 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 சொல்ல அவர் பயன்படுத்தியது பாரதியார் இந்த ஒரே ஒரு பாடல்ல தான். அவ்வளோ அவங்க விம்மி அழுதாங்க. அங்கே இருக்கிற கிணறுக்கும் அங்கே இருக்கிற காத்துக்கும் தாங்கலையா. அதே போல இவங்க அழுதுருக்காங்க. அவங்க அழுது அந்த அந்த அழுகிறது அந்த ரத்தத்தையும் இரநூறு வருடங்கள் ஆச்சு சொல்லி இந்த தபால் தலை வெளியீடு பண்ணாங்க. அப்படி இன்னும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் போகிறது வரைக்கும் நம்ம நாங்கள் தமிழ் பேசுகிற நம்ம தமிழர்கள் தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு அவங்களுக்கு ஓட்டுங்கிறது இல்லை. அப்போதான் வர ஆரம்பிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் டார்மெட்ரி மாதிரி இல்லை, எல்லாம் தரையில தான் படுப்பாங்க. இந்த இடங்கள் பேர் lie in, because you lie in it, you just lie down there, அவ்வளோதான். அங்கேயே ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, பிரதர், சிஸ்டர் எல்லாரும் அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க. முதல் முறையாக முதல் முறையாக மோடிஜி கடந்த நாலஞ்சு வருடங்கள்ல நான் போன அந்த லைனில் எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கும். நாங்கள் இந்த முகாம்களுக்கு போகும்பொழுது போகும்போது அப்படி மழை கொட்டும். ஏன்னா சிலோன் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ்னு ஒரு பெரிய இந்த ஒர்க்கர்ஸுடைய ஒரு ட்ரேட் யூனியன் மாதிரி இருந்துச்சு. அதோடைய ஹெட் வந்து தொண்டமான் ஐயா, ஒரு அவரும் ஒரு தமிழர், இங்கேருந்து ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளியை போய் அப்புறம் ரொம்ப சண்டை போட்டு ரொம்ப போராடி சௌமியமூர்த்தி தொண்டமான் இருந்தார். அவரும் அவருடைய பேரை நார்மம் தொண்டமான் என்னை கூப்பிடுவாங்க. நாங்கள் அங்கே போய் ஒவ்வொரு வருடமும் ஒரு பதினஞ்சு இருபது டாக்டர்ஸோட போய் அங்கே அஞ்சாறு நாள் இருந்து பலருக்கு எல்லாம் இலவசமாக மா மருந்து மாத்திரைலாம் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு பண்ணி ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி வரணும். சத்தியமாக நான் சொல்கிறேங்க, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் மழையில் இருந்துட்டு ரெண்டு மாத்திரை வாங்கிட்டு போகிறதுக்கு நான் கேட்பேன், ஏங்க இதுக்கு போய் மழையில் நிற்கிறீங்க, பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க சார், தமிழ் மருத்துவர் உங்களை பார்த்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நெகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ ஆனால் எங்களால் அந்த எங்களுக்கு வந்து சக்தியும் இல்லை அந்த லைனுடைய விதியை மாற்றுறதுக்கு. மோடிஜி மாற்றிருக்காரு, பத்தாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்துருக்காரு. இன்னும் ஒரு பதினாலாயிரம் என்னமோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் வந்து இவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு என்னென்ன பண்ணணுமோ அடி மேலே அடி பண்றாரு. அதற்கு அவருக்கு வந்து ரொம்ப உதவுறது. நாங்கள் அந்த முகாம்கள்லாம் பண்ணும்பொழுது எங்களுக்கு ஒரு குட்டி அஸ்டர் மாதிரி ஒரு சின்ன பையன் இருப்பார். அவர் தான் இன்னைக்கு செந்தில் தொண்டமான். ஏன்னா இப்போ இருபது வருஷம் ஆச்சு. இப்போ அவர் வந்து ஆளுநராக இருக்காரு கிழக்கு ப்ராவின்ஸுக்கு ஸ்ரீலங்காவில். எதுக்காக நம்ம மக்களுக்கு தெரியணும்னா, இங்கேருந்து வந்து நாற்பது ஐம்பது நிமிடங்கள் தான். அந்த ஐம்பது நிமிடங்கள் குழம்பு குழம்பு அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு போயிடலாம், அவ்வளோதான். நம்ம ஆட்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. தமிழ்நாடுல எங்கேயுமே அவ்வளவு கஷ்டப்படுற தமிழர்கள் நம்மளால பார்க்க முடியாது.
இப்போ அது ஒரு பக்கம் வைங்க. இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்களா? வீடு கொடுக்குறாரு, அவங்களுக்கு வசதி கொடுக்குறாரு, கவர்மெண்டோட பேசுறாரு, அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்கிறாரு. நாங்கள் இது மாதிரி பெனிஃபிட் ஸ்கீம்ஸ் கொடுக்குறோம், உங்களுக்கு நம்ம வந்து ஸ்ரீலங்காவுக்கு காசு கொடுத்தா அந்த காசுல ஒரு பகுதி எங்கள் தமிழர்களுக்கு போகணும்னு சொல்கிறாரு. அவரும் அங்கே போய் அவரை மாதிரி அவங்கள மாதிரி வெட்டி கட்டுறாரு. அது நம்ம மோடி ஐயா தமிழுக்கு என்னையுமே என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். இப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வடக்கு பக்கம் வாங்க, ஸ்ரீலங்காவில் வடக்கு பக்கம் வந்தீங்கன்னா யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணமும் கொழும்பு, கொழும்பு கொஞ்சம் சவுத் வெஸ்ட்ல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆரம்பிச்சதுங்க. அவங்களுக்கு எப்போ வந்து சுதந்திரம் வந்துச்சோ அப்போ இருந்து தமிழர்களை போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து அங்கே வந்து சிறுபான்மையர் பதினஞ்சுலேருந்து பதினாறு பர்சன்ட். தமிழ்நாடுலையும் இந்தியாவிலையும் சிறுபான்மையர்களுக்கு கிடைக்கிற சலுகைகளை பார்த்து நம்ம தமிழர்கள் சிறுபான்மையர்களாக இருக்கின்ற ஒரு ஸ்ரீலங்காவை ரெண்டு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தராசுல வச்சு பார்த்தா கண்ணிலிருந்து ரத்தம் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆரம்பிச்சாங்க சிலோன் ரைட்ஸ், நூறு தொண்ணூற்றி ஐம்பது பேர். அப்புறம் ஐம்பத்தி எட்டுல எட்டுநூறு பேர், அப்புறம் எழுபத்தி ஏழுல ரெண்டாயிரம் பேர், எண்பத்தி மூணுல முப்பதாயிரம் முப்பதாயிரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது குடும்பங்கள் எண்பத்தி மூணு ரைட்ஸ் அங்கிருந்து விட்டு இங்கே வந்தாங்க. இது மாதிரி அவங்க திருப்பி திருப்பி நம்ம சிறுபான்மையரையும் தமிழை ஒழிக்கிறதுக்கு நடுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல உலகத்திலேயே அவ்வளவு தமிழ் நூல்கள், தொண்ணூத்தி ஆறாயிரம் நூல்கள். லிட்ரேச்சர்லேயே லிட்ரேச்சர்ல பார்த்தீங்க இலக்கியங்கள்லேயே ரொம்ப மோசமான ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஒரு ஆக்ட், ஒரு நிகழ்வுன்னா ஈஜிப்டில் அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு இடத்துல, அலெக்சாண்டர் the great அவர் அவர் பேரில் வந்து ஒரு சிட்டியில் அப்பேற்பட்ட ஒரு ஏன்ஷியன்ட் லைப்ரரி இருந்துச்சு, நூலகம். அந்த நூலகத்தை வந்து எரிச்சாங்க ரோமாபுரியிலிருந்து வந்து. That is one of the worst things to happen. ஏன்னா அவ்வளவு நூல்கள் அங்கே இருந்துச்சாங்க, எல்லாத்தையும் ஒழிச்சாங்க. அதே போல யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண பப்ளிக் லைப்ரரியை எரிச்சாங்க, நம்ம ஆட்களோட சேர்த்து வச்சு எரிச்சாங்க. தொண்ணூத்தி ஆறாயிரம் நூல்கள் அங்க இருந்துச்சு. அது வந்து மணக்குடர் மணக்குடவர்லாம் எழுதின அந்த காலத்துல இருந்து எழுதின நூல்கள் உட்பட ஒரே ஒரு பிரதி தான் இருந்துச்சு. அப்பேற்பட்ட நூல்கள் கூட அழிச்சாங்க. தமிழ் அழிக்கணும்னு அழிச்சாங்க. நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்க உடனே, அப்பதான் புலிகள் பிறந்தாங்க. உடனே நான் வந்து தீவிரவாதின்னு சொல்லாதீங்க, புலிகள் வந்து அந்த சக்திக்கு வந்து ஒரு எதிர் சக்தி பிறந்துச்சுங்க. இப்போ வந்து உங்களை அங்கிருந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துட்டு போறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது மே எயிட்டீன் கடைசி தாக்குதல்ல யாழ்ப்பாணத்துல வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்து போறார். ஒரு பையன் பாலச்சந்திரன் பிரபாகரன் இறந்து போறார். பல தளபதிகள் இறந்து போறாங்க, எல்லாம் இறந்து போறாங்க. அடுத்த நாள் காலையில நீங்க தயவுசெய்து எல்லாரும் அந்த பேப்பரை பாருங்க, நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்க நம்ம யாழ்ப்பாண தமிழர்களுக்கு. மே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தினத்தந்தி எடுத்து பாருங்க. ஏன்னா நூறு வருடங்களுக்கு முன்னாடியா, பதினாலு வருடங்களுக்கு முன்னால. தலைப்பு பார்த்தீங்கன்னா பிரபாகரன் கொல்லப்பட்டார், தளபதிகளோடு கொல்லப்பட்டார், மகனும் மகனையும் பண்ணாங்க எல்லாம் போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமது அப்போ தமிழ் தலைவர், திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி சோனியாவுடன் பேசி மந்திரிகள் பின்ன இன்னும் கொஞ்சம் பேசி அப்புறம் மந்திரிகள் பிரிவை பற்றி முடிவுன்னு போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் ஒரு வந்து இனப்படுகொலை நடக்குது, அதே சமயத்தில் நாம் வந்து எனக்கு இந்த மந்திரி கூட அந்த மந்திரி கூட நம்ம ஆட்கள் பேசிட்டு இருந்தாங்க. என்னதான் பண்ணோம் நம்ம ஆட்களுக்கு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவும் காங்கிரஸும் வந்து இண்டி இந்த ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி கூட்டணி எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லா இடத்துலையும் காலி. நான் பேசி பார்த்தேன், மகாராஷ்டிராவில் காலி, வெஸ்ட் பெங்காலில் காலி, பீகாரில் காலி, எல்லா இடத்துலையும் காலி. தமிழ்நாட்டில் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. திமுகவுக்கு நல்லா காங்கிரஸ் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், அந்த காங்கிரஸோட தலைவரை கொண்ட அந்த பேரறிவாளர் பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு அவங்களை கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு தெரியணும், you think about it. ஒரு லீடர் வந்து அங்கேருந்து எல்டிடி அசாசினேட் பண்ணுறாங்க, அதை நம்ம கரெக்டாக எடுத்துப்போம். அப்படி பண்ணவனா வந்து நம்ம இங்கே இருக்கிற முதல்வர் கூப்பிட்டு தழுவுகிறார், அதுவும் பரவாயில்ல, தமிழன் தமிழன் இருக்கிறான், அங்கே சாப்பாடு போடுறார், தமிழன் தமிழன் போடுறோம். ஆனால் இதே எல்டிடியுடைய தலைவராகிய பிரபாகரன் படுகொலை, இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலையில் எவ்வளோ பேர் இறந்தாங்க? அந்த எட்டு மாதம் ஏழு எட்டு மாதங்களில் ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. ஒன்றரை லட்சம் பேர். நம்ம அப்போ மத்திய கவர்மெண்ட் காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த சிடி எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சிடியை பேன் பண்ணுறாங்க. ஆனால் சிடி சும்மாவா பண்ணுறானுங்க? சிடி அங்கே கொலை நடக்குது, எவனோ ஒருத்தன் எடுத்து தான் அனுப்புகிறாங்க. நானும் ஒரு ரெண்டு பார்த்துருக்கேன், தூக்கமே வரல. அப்பேற்பட்ட ஒரு இனப்படுகொலை நம்ம மறக்க மறக்கக்கூடாதுங்க. என்னமோ மெக்சிகோல நடக்குது, பக்கத்து வீடு நடக்குது. நம்ம தமிழை உச்சரிக்கிற நம்மளோட அழகா தமிழை பராமரிக்கிற ஆட்கள் கிட்ட ஒவ்வொரு யாழ்ப்பாண தமிழ், நாங்கள் லண்டன்ல இருக்கும் பொழுதும் பாரிஸ்க்கு போகும் பொழுதும் அமெரிக்கா நான் பல யாழ்ப்பாண தமிழர்கள் வீட்டுக்கு போய் பழகியிருக்கேன். அவங்க பேசுகிற தமிழ் வந்து ஓம் ஓம் ரொம்ப சுந்தர தமிழாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீட்லையும் யாராவது ஒருத்தர் மிருதங்கம் மிருதங்கம் அடிப்பாங்க, ஒரு நாதஸ்வரம் வாசிப்பாங்க. தமிழ் அவங்க வளர்த்துருக்காங்க, மறக்கவே கூடாது. நம்ம நிஜமாவே தமிழேண்டான்னு சொல்றோமா, அவங்கள பார்த்துருக்கோம். இது வந்து எந்த கூட ஒரு காழ்ப்புணர்ச்சியோட சொல்ற, வருத்தத்தோட சொல்றேன், மனக்கவலையோட சொல்றேன். தமிழர்களுக்கு நம்ம தமிழ் வரலாறு நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ ரைட்ஸ் போய் படிங்க. சினிமா பத்தி படிக்காதீங்க, சினிமா அப்புறம் பாருங்க. எவன் எவன் எந்த சினிமா எடுக்க போறான்னு பாருங்க. ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தெட்டு, எழுபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று, யாழ்ப்பாண லைப்ரரி எண்பத்தி மூணு கண்டினியூஸாக அப்படியே வருது. அவங்களுக்கு தமிழர்களே வேண்டாம். இது வந்து ஹிந்துவிசம்க்கு எதிர்த்து அவங்க பண்றது இல்லை, தமிழை எதிர்த்து அவங்க பண்றது. தமிழ் நம்ம ஆட்களுக்கு கொடுக்குற ஒரு தலையாய ஒரு ஒரு பண்பையும் தலையாய ஒரு சக்தியும் அவங்க விரும்பலை. ஸோ நமக்கு எதிர்த்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம போராடிட்டு தான் இருக்கோங்கிறது தான் அன்னைக்கு நம்ம கிட்ட செந்தில் தொண்டமான் எல்லாருக்கும் இதை பத்தி இந்த நிலைமையை பத்தி தெரியணுங்க. நான் ஃபேக்ட்ஸ் எல்லாருக்கும் சொன்னேங்க. இது நான் சொன்னது ஒண்ணு கூட தப்பா இருந்தா நான் வந்து அதுக்கு பதில் சொல்றேன். எல்லாரும் நான் சொன்ன தேதிகளை சொன்ன நிகழ்வுகளை தயவு செய்து வலைதளங்களில் போய் பாருங்க. ஜெய் ஹிந்த்.